கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள ரயில் தடத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு யானை கூட உயிரிழக்கவில்லை என்ற மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. முன்பு பல யானைகள் ரயில் மோதலில் இறந்த அதே தடத்தில் இந்த குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான யானை முன்னெச்சரிக்கை அமைப்புதான். மதுக்கரை ஏஐ எலிபென்ட் சென்டர் என அழைக்கப்படும் இந்த மையம் யானைகளின் பாதுகாப்பில் மகத்தான பங்களிப்பை செய்து வருகிறது. இதுவரை சுமார் ஆறாயிரம் யானைகள் இந்த தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பாதுகாப்பாக ரயில் தடத்தை கடந்து சென்றுள்ளன. இந்திய வனத்துறை அதிகாரி சுப்ரியா சாகு தனது குழுவினருடன் ஏஐ மையத்தை நேரில் பார்வையிட்டு இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மதுக்கரை தடத்தில் இரண்டு ஆண்டுகளாக யானை உயிரிழப்பு இல்லை. தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தினால் மனித யானை மோதலை தவிர்க்க முடியும் என்பதற்கு இது சிறந்த எடுத்துக்காட்டு என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்த ஏஐ அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பது குறித்து விளக்கமளித்த அவர், யானைகளை கண்டறிந்து உடனடியாக ரயில்வே நிர்வாகத்திற்கு தானியங்கி எச்சரிக்கை அனுப்புவதால் ரயில் வேகத்தை குறைத்து யானைகள் பாதுகாப்பாக கடக்க உதவுகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி கதையை வனத்துறை அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்கள் பெரிதும் வரவேற்றுள்ளனர். மதுக்கரையில் கிடைத்த வெற்றியின் அடிப்படையில் இதேபோன்ற ஏஐ அடிப்படையிலான அமைப்பு மற்ற ரயில் தடங்களிலும் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் எழுந்துள்ளது.